நம்ம லாங்காக ட்ராவல் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட கிளம்புற அந்த டே இப்படி தாங்க இருக்கும். குப்பையள்ளி கொட்டுறது, ஏதாவது மீந்து போன பாத்திரங்கள், காய்கறிகள் சொல்லிட்டு வீடே ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு தான் நம்ம கிளம்புற மாதிரி இருக்கும். எனக்கு கொஞ்சம் வெயிட் இருக்கிறதுனால மளிகை ஜாமானும் கொஞ்சம் கொண்டு போகிறேன். அப்புறம் பாப்பாவை அப்படி டியூஷனில் பிக்கப் பண்ணிக்கணும், அவளுக்கு கொஞ்சம் சாப்பாடும் பேக் பண்ணியாச்சு. ஒரு பொருளை பேக் பண்ண பாருங்க, அப்படியே ஷாக் ஆயிருவீங்க. அது ஃப்ளைட் vlog அப்புறமா ஷேர் பண்ணுறேன். கேட்விக் ஏர்போர்ட்டுங்க. இங்கே ஒரு பஸ் இருக்கும், இதை நம்ம பிக்கப் பண்ணிட்டு ஏர்போர்ட்டில் கொண்டு போய் ட்ராப் பண்ணிடும். நம்ம யூரோப்பில் வந்து நான் நினைப்பேன் அவ்வளோ டைட் செக்கப்லாம் இருக்காதுன்னு சொல்லிட்டு, ஆனால் இங்கேயுமே பயங்கர செக்கின்ஸ்லாம் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் ஆயிரம் போர்டிங்கில் மட்டுமே. இங்கே நம்ம ஊருக்கெல்லாம் போய் இறங்கி நம்ம சாப்பிட்றோம் பிளான்லாம் பண்ண முடியாது. அங்கே போய் இறங்கி நான் தாங்க சமைக்கணும். போகிற வழியில் ஏதாவது சாப்பிட்டுட்டு போனால் தான் உண்டு. முடிஞ்ச வரைக்கும் சாப்பிட்றதுக்கு என்கரேஜ் பண்ணி விட்டுருவேன். நமக்கு இங்கே விசா பயோமெட்ரிக் வச்சிருக்கு, ஆனால் நமக்கு அந்த கார்டு கொடுக்கல. நம்ம இப்போ திரும்ப நெதர்லாண்ட் போயிட்டு அங்கே ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கின பின்ன நமக்கு அந்த கார்டு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் நமக்கு அது வேலிடிட்டி ஆகும். ஃபுல் வீடியோ லண்டன் தோழி யூடியூப் லாங் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். அடுத்த vlogல.